சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தேர்தல் கூட்டணியில் விஜய் எடுக்கும் புதிய முடிவு, பரபரப்பு தகவல், இதை பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலியை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் காணொலியை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தேர்தல் கூட்டணியை குறித்து விஜய் அவர்கள் முக்கியமான புதிய முடிவு ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதாவது 2026 தேர்தலில் விஜய், அதாவது தவெகவுடன் கூட்டணி வைப்பதற்கு வந்து பலவிதமான கட்சிகள் முன் வருகிறது. குறிப்பாக எந்தெந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று அதிமுக, இன்னொன்று பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பிஜேபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய டிடிவி தினகரன், அப்புறமா நம்முடைய சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இவர்கள்லாம் இருக்கக்கூடிய என்டிகே அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய இது வந்து முன் வருது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ கட்சிகள் முன் வரும்பொழுது விஜய் அவர்கள் தற்பொழுது வரை எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் தான் இருக்கிறார். குறிப்பாக 2026 தேர்தலுக்குள் டிவிகேக்கு ஆதரவாக யார் கூட்டணி என்பது குறித்து விஜய் அவர்கள் திட்டமில்லாதபடி பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா குறுகிய நேரத்தில், அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பதாக கூட்டணியை வந்து விஜய் அவர்கள் அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் ஏடிஎம்கேவுடன் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, தற்பொழுது வரை விஜய் அவர்கள் வந்து எந்த அறிவிப்பும் அறிவிக்கவில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவுடன் கூட்டணி என்பது பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்ற ஒரு தகவலும் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. ஆனால் விஜய் அவர்கள் சொன்னால்தான் தெரியும் ஏடிஎம்கேவுடன் கூட்டணி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எதனால் சொல்கிறேன்னா, பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியுடமும் நாங்கள் கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக விஜய் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. எங்களுக்கு கொள்கை எதிரியே பார்த்தீங்கன்னா பாஜகவும் திமுகவும் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து எதிர்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அப்போ எப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வந்து விஜய் அவர்கள் கூட்டணிக்கு போவார். ஒருவேளை நீங்கள் கூட்டணிக்கு வரணுமா, பாஜகவுடன் கூட்டணியை முறிங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியிடம் சொல்லியதாகவும், எடப்பாடி பழனிசாமி அதற்கு என்ன பதில் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. ஒருவேளை விஜயுடன் கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம எடப்பாடி முடிவு செய்தால் ஒன்று பாஜகவுடன் கூட்டணியை முறித்துவிட்டு விஜயுடன் கூட்டணி வைப்பார். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி முறித்து விட்டால் பின்விளைவுகள் என்பது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நன்கு யோசித்து ஆராய்ந்து தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முடிவை எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது சம்பந்தமாக இன்னும் நம்ம நிறைய வீடியோ வந்து பேசுவோம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.